V I T Engineering Entrance Examination twenty twenty-six. Applications live now. Visit V I T dot V I T dot A C dot in.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
தவெக தலைவர் Vijay நடிப்பில் வெளியாகவிருக்கும் jananayagan படத்தில் இருக்கும் அரசியல் பற்றி பரபரப்பு தகவலை தவெக நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் வெளியிட்டார். உலகளவில் நடந்த சர்வேயில் பிரதமர் Modi யை விட Vijay முந்தியதாகவும் அவர் கூறினார்.
Vijayால வந்து இரண்டாவது இடத்தை பிடிக்க முடியாது, வரலாற்றை வந்து மாற்ற முடியாதுன்ட்டு வேல்முருகன் அவருடைய கருத்தை வச்சிருக்காரு.
தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரையிலும் ஒரு புதிய வரலாற்றை படைக்கிற இயக்கமாகத்தான் எதிர்காலத்தில் அமையப் போகிறது. குறிப்பாக ஒவ்வொரு கட்சியை சார்ந்தும் ஒவ்வொரு கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள். இப்போது மக்களுடைய நிலை என்ன இருக்கிறது என்பதை களத்திலே தான் காண வேண்டும். நேற்று தினம் இரண்டு நிகழ்ச்சியை நான் கலந்து கொண்டேன். ஆர்ப்பரித்து வருகிற மக்கள் அலை, வரவேற்பு கொடுக்கின்ற இளைஞர் இளம்பெண்களுடைய நிலை, இதை காணுகிற போது முதலிடம் இரண்டாவது இடம் என்பது அல்ல, உலகத்திலே செல்வாக்கு மிக்க யார் என்பதை ஆய்வு ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அதிலே பார்க்கின்ற போது முதலிடத்தை பெறுபவர் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வெற்றி தளபதி தான் என்பதை புள்ளி விவரங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது இடம்தான் பாரத பிரதமர் என்பதும், மூன்றாவது இடம் என்பது நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஆந்திரா அவர்களும், நான்காவது இடத்தை இன்றைய துணை முதலமைச்சர் தான் இடம்பெற்றிருக்கிறார் என்ற புள்ளி விவரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்ததற்கு பிறகு ஏன் வெற்றி கழக தமிழக வெற்றி கழகத்தை எல்லோரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், முதலிடத்திலே வந்து கொண்டிருக்கிறது, அடுத்த முதல்வர் அவர்தான் என்பதை காலம் பதில் சொல்ல இருக்கிறது. ஆகவேதான் எல்லோரும் இதற்கான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நல்லவர் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதுதான். அப்படி என்றால் நீங்கள் கேட்கக்கூடும், புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா இல்லையா என்று கேட்கக்கூடும். அவர்களுக்கு பிறகு இந்த நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு கட்சியும் வேண்டாம், புதிய ஒரு முகம் தேவை என்பதுதான் தமிழ்நாட்டுடைய இளைஞர்கள், இளம்பெண்கள், பெண்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக உங்கள்கிட்ட கேட்டால் உங்கள் இல்லங்களிலே கூட தெரியும், உங்கள் குழந்தைய சொல்லிட்டு இருப்பாங்க, அப்பா இந்த முறை எங்களுக்கு கண்டிப்பாக Vijayக்கு ஓட்டு போடணும்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? உங்கள் வீட்டில் எல்லாம் சொல்கிறாங்களா இல்லையா? ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க, உண்மைதானே? அப்படி இருக்கிற போது மற்றவர் கருத்திற்கு பதில் சொல்வது சரியாக இருக்காது.
சரி சார்.
இப்போ இந்த jananayagan படத்துக்கும் பராசக்திக்கும் ஒரு இது போட்டுட்டு இருக்காங்க. இதுல தியேட்டர் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி.
பொதுவாக ஒவ்வொரு திரைப்படத்தை வெளியிடுகிற போது வளர்ந்து வருகிற இயக்கத்திற்கு இது போன்ற தடைகள் வரத்தான் செய்யும்.
இப்போ அதிமுக இருந்து வேற யாராவது முக்கிய புள்ளிகள் இங்க தமிழக வெற்றி கழகத்துல வர்றதுக்கான,
நான் தான் அன்றைக்கே சொல்லியிருக்கிறேன், பொங்கல் வரையிலும் பொறுத்து கொள்ளுங்கள், அதற்குள் எத்தனை பேர் வருகிறார் என்பதை நீங்கள் காணப்போகிறீர்கள்.
அதே போல ஓபிஎஸ் டிடிவி நீங்க சேருவாங்க அப்படின்னா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு
இல்லை இல்லை, அவர் சேருவார் என்பதல்ல, நம் கூட்டணி இடம்பெறுவார்.
கூட்டத்துக்கு
பொதுவாகவே உலக வரலாற்றில் மலேசியா மண்ணில் இவருடைய கேசட் வெளியீட்டு விழா என்பது ஒரு வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாரத பிரதமர், குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் விமான நிலையத்திலிருந்து பாதுகாப்பு அளித்து சாலையிலே ரோட் ஷோ என்பார்களே, அது நடைபெற்றது. முதல் முறையாக மலேசியா நடைபெற்றது. மலேசிய மண்ணில் ஒரு லட்சம் பேர் அங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்தார்கள். மலேசியாவில் எப்போதுமே இட நெருக்கடி என்று சொல்ல இயலாது. டிராபிக் ஜாம் ஆனது இரண்டு மணி நேரம் ஒவ்வொரு நாட்டிலிருந்து வந்தவர்கள், ப பக்கத்தில் இருக்கிற நாட்டிலே வந்தவர்களெல்லாம் வாகனத்தில் செல்வது இரண்டு மணி நேரம் தாமதம் ஏற்பட்ட என்ற வரலாறும் அங்கே இருக்கிறது.
Jananayagan ட்ரெய்லர் பார்த்தீங்களா சார்?
மிக எழுச்சியாக இருந்தது. அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
அரசியல் தான் வந்து சினிமா இதில் அதான் கடைசி படம் அப்படிங்கும்போது அரசியல் சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்கலாம்?
திரைப்படம் வெளிவந்ததற்கு பிறகு மக்களை வியக்கத்தக்க அளவிற்கு இருக்கும்.